பல வருஷமாக குழந்தைன்னு கஷ்டப்படுறீங்களா? எனக்கு குழந்தை கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பாக வருத்தவே பட வேண்டாங்க.
இன்ஸ்டாகிராமில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ, நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரிவ்யூ பாருங்கள், தொடர்ந்து போடுறேன். அதை ஒரு சைடு ஓடினே இருக்கும், அதை பாருங்கள். அவங்களுடைய ஐடி கூட அதில் தெரியும் பாருங்கள். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நாங்கள் போட்டு காமிக்கிற பாருங்கள். இதுதான் உருண்டை. அடுத்தது நீர் ஆகாரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருண்டை அஞ்சு உருண்டை கூட நீங்கள் பங்கிட்டுக்கலாம். பங்கிட்டு வாயில் போட்டு முழுங்கிட்டு நீராகாரத்தை குடிச்சிக்கலாம். இது உடச்சுட்டு பாருங்க, இப்படி கலக்கினாலும் சரி.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். திருமணமாகி பல வருடங்கள் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பல வருடங்கள் ஆகியும், அதாவது பல வருடங்கள் கடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்க நிறைய தம்பதி இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை என்னம்மா ஏதோ புழு பூச்சி இருக்கா, புழு பூச்சி உண்டா இருக்கா, ஏதோ நல்ல விஷயம் இருக்கா, ஏதோ சந்தோஷமான விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால் திருமணமான தம்பதியர் ஆண் பெண் இருப்பாளருக்குமே மனதளவிலும் உடலளவிலும் காயப்பட்டிருக்காங்க. ஒரு சிலர் என்னறாங்க, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு நிறைய வைத்தியங்கள் பார்த்தும் சரியாகலைன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இது பெண்களுக்கான பதிவு, ஆண்களுக்கான பதிவும் இதிலே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க செயற்கை கருத்தடை மையத்துக்கு போனேன், அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் போகாத கோயில் இல்லை, ஏறாத கோயில் இல்லை அப்படின்னெல்லாம் சொல்லி அங்கெல்லாம் போன குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவங்களுக்கு சித்த மருத்துவ முறையில் ஏதான தீர்வு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் காண்பிச்சு போன ஒரு அற்புதமான தீர்வு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இலந்தை இலை. அதாவது உடலில் இழந்து போன சக்தியை, குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இழந்து போன சக்தியை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த இலந்தை இலை. அதனால தான் இதுக்கு பேர் இலந்தை இலைன்னு பேரே வச்சாங்க. இதுதான் அந்த இலந்தை இலை. பாருங்க, இதுதான் அந்த இலந்தை இலை. இது ஃபுல்லாகவே இலந்தை இலை தான், நிறைய இருக்கு பாருங்க.
தெரியுதுங்களா? இந்த இலந்தையுடைய கொழுந்தை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். இதுதான் கொழுந்து. இந்த கொழுந்து இலையை பறிச்சுக்கலாம். எப்படி இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொழுந்து இலையா பச்சையாக தான் எடுக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கூடாது. அதே மாதிரி காஞ்ச இலையை பயன்படுத்தக்கூடாது, ஹைப்ரிட் பயன்படுத்தக்கூடாது. நாட்டு கொழுந்து இலை தான் கேட்கும். இது மாதிரி ஒரு கைப்படி நம்ம பறிச்சுக்கிறோங்க.
நேரில் இது மாதிரி இலந்தையில துளிராக எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அது எப்படி நான் எடுக்கிறது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கே சொல்கிறேன். இந்த இலந்தையில சாப்பிட்டு குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்டிருக்கீங்க. உணவு மருந்து இயற்கை மருந்து மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது கற்றுக் கொடுத்தவர் எங்களுடைய அப்பா. இதை இன்ஸ்டாகிராமில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ, நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரிவ்யூ பாருங்கள், தொடர்ந்து போடுறேன். அதை ஒரு சைடு ஓடினே இருக்கும், அதை பாருங்கள். அவங்களுடைய ஐடி கூட அதில் தெரியும் பாருங்கள். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நாங்கள் போட்டு காமிக்கிற பாருங்கள், ரைட் சைடில் ஓடுக்குதுல்ல, அதுதான். நிறைய பேர் பாருங்கள் குழந்தை பிறந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட சொல்ல முடியாத அளவுக்கு குழந்தை பேர் பேர் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு எந்த பெருமையும் கிடையாது, சித்த மருத்துவத்துக்கு தான் பெருமை. இதை சொல்லிக் கொடுத்தா என்னுடைய தந்தைக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இழந்த இறைய நம்ம கொழுந்தாக பார்த்து உருவிக்கணும். பாருங்கள், சைடில் அவங்களுடைய ரிவ்யூ போயிட்டே இருக்குது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த ஐடியில் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய தகவல் கொடுப்பாங்க. இப்படி இழந்தையில் உருவிக்கிறோம். உருவி நல்லா சேகரிச்சுக்கலாம். சேகரித்து அதை அரைக்கலாம். அரைக்கிறது எப்படி, சாப்பிட்றது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்க போகிறேன். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சாப்பிடுங்க. இந்த இலந்தை இலை கிடைக்காதவங்க பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகளில் போனீங்கன்னா மலைவேம்பு பொடி அப்படின்னு கேளுங்க. மலைவேம்பு பொடி அதை வாங்கிட்டு வந்து மாதவிடாயான முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாம் நாள் அதிகாலை எழுந்து வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து அதை குடிச்சிட்டு வாங்க. அதை குடிச்சிட்டு வந்தீங்கனாலையும் கண்டிப்பாக குழந்தை நிற்கும். பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு அருமையான tips சொல்லியிருக்கீங்க. ஆண்களுக்கு இது மாதிரி ஒரு tips சொல்லுன்னு கேட்டிருக்கீங்க. ஆண்களுக்கு நாடி பிடிச்சி பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தர முடியும். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய ஆண்மை குறைபாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் சரியாகும்.
நேயர்களே, நிறைய பேர் இந்த செய்முறை எப்படி செய்கிறதுன்னு குழம்பின்னு இருக்கீங்க. அந்த செய்முறை வீடியோவை அழகாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி கொழுந்தெல்லாம் ஒரு கைப்பிடி பறிச்சுக்கலாம். பாரு, இது மாதிரி கொழுந்து ஒரு கைப்பிடி பறிச்சுக்கலாம். பறித்து இதோட மிளகு பூண்டு வச்சு நல்லா அரைச்சி அதோடு பார்த்திங்கன்னா நாம் பழைய நீர், பழைய இது பழைய நீர், கஞ்சி தண்ணி, நேச தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணியை வந்து கலக்கி எப்படி குடிக்கிறது அப்படின்ற வரையும் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி ஒரு கைப்பிடி நம்ம பறிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இலை நேரில் பார்த்தோன்னா இதுதான் இழந்த இலை. நான் பறிச்சுன்னு வந்த இழந்த இலை பாருங்கள், கொழுந்தா பிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பல்லு பூண்டு உரிச்சுது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மிளகு, ஒரு ஆறு மிளகு போதும். இதில் ஆறு மிளகு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மிளகு ஒரு ஆறு மிளகு எடுத்திருக்கோம். இந்த மிளகையும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் இலந்த இலை ஒரு கைப்பிடி இருக்குது. அப்புறமா நாலு பல்லு பூண்டு உரிச்சது வச்சுருக்கேன். ஆறு மிளகு வச்சுருக்கேன். இதை எல்லாமே போட்டு இப்போ கல்வத்தில் அரைக்க போகிறோம். இல்லைன்னா அம்மியில் அரைச்சி கல்வத்தில் அரைச்சி அதை நீராகத்தில் கலந்து நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இலையை போட்டுக்கலாம். இலையை போட்டு அரைக்கலாம். அதை அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டும் சேர்த்திக்கலாம். அம்மியில் இருந்தால் சீக்கிரமாக அரையும். இப்போ கல்வம் தான் எங்ககிட்ட இருக்குது, அதனால் நான் கல்வத்தில் அரைக்கிறேன். கல்வம் இல்லாதவங்க அம்மியில் அரைச்சிக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு அரைக்கவே கூடாது. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதுக்கு சின்னசாக ஒன்று வச்சு நிற்பீங்களா, அதாவது கல்லே செஞ்சுருப்பாங்கள்ல, அதில் கூட நீங்கள் வச்சு இடிச்சிக்கலாம். நல்லா மைய அரையணும். மூணும் நல்லா மையாக கலந்து அரையணும், அதுதான் முக்கியம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஊற்றாம அரைக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கொல கொலன்னு அரைச்சிக்கணும். நல்லா உருண்டையாக வர்ற மாதிரி தண்ணி தெளித்து இப்போ அரைக்கிறார் பாருங்க. இது மாதிரி நல்லா தண்ணி தெளித்து நல்லா கொல கொல கொலன்னு உருண்டையாக வரணும். அது மாதிரி அரைச்சிக்கணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, இல்லைனாக்கா வர வரன்னு இருக்கும், அந்த இலையில அவ்வளோவா சாறு வராது. அதனால் தண்ணி தெளித்து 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 பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொல கொல கொலன்னு ஆட்டிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பூண்டு போடலாம், மிளகு போடலாம். மிளகு போட்டு தண்ணி தெளித்து நல்லா உருண்டையாக கொல கொலன்னு உருண்டையை அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போது கீழே நல்லியை அரைப்பீங்கள உருண்டையாக லைட்டாக தண்ணி ஊற்றி அரைக்கும் போது எப்படி கொல கொல கொலன்னு இருக்கும், அது மாதிரி உருண்டையாக எடுத்துக்கணும். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூண்டும் போட்டாச்சு. அடுத்தது மிளகு போடுறாங்க. அதில் மிளகும் போட்டு அதில் அரைச்சிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா அரைக்கலாம், ஏன்னா திப்பி திப்பியாக இருக்குது. தண்ணி போட்டுக்கோங்க. இப்படி தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ மிளகும் போடலாம் பாருங்கள். இப்போ மிளகு வச்சாச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ அரைக்க போகிறோம். நல்லா மைய அரைக்க போகிறோம் மிளகையும். இப்போ நல்லா கொல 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 கொலன்னு நல்லா அரைச்சி உருண்டையை எடுக்க போகிறோம். அதாவது சட்னி செய்வோம்ல, அந்த காலத்தில் அம்மியில் அரைப்பாங்க. தேங்காய் சட்னி, புளி சட்னி, கொத்தமல்லி சட்னி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை சட்னி, தூதுவளை சட்னி, இப்படி சட்னி செய்வாங்க, பிரண்டை சட்னி, இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்க வானலில் வச்சு நல்லா வணக்கிட்டு அம்மியில் வச்சு அரைச்சி கொல கொலன்னு இருப்பாங்க பாருங்கள். அப்படி உங்களுக்கு புரியலனா கறி குழம்புக்கு தேங்காய் ஆட்டுவாங்கள்ல, தேங்காய் ஆட்டும்போது அம்மியில் வச்சு ஆட்டும்போது எப்படி கொல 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 கொலன்னு ஆட்டுவாங்க, அது மாதிரி கொல கொலன்னு உருண்டையாக வந்துடணும். நான் மறைக்கிறது இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா அரைச்சிக்கலாம். நிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ அதை நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். வலிச்சு எடுத்து ஒரு உருண்டையாக உருட்டிக்கலாம். ஒரு கைப்பிடி ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம்னா போதும். அதாவது உதிரப்போக்கு ஆன பீரியட்ஸான முதல் நாள் இரண்டாவது நாள் விட்டுட்டு இப்போ நான் சொல்கிற செய்முறையை மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் கடைப்பிடிக்கணும். இதுலேயே இன்னொரு வழிமுறை இருக்குது. அது பீரியட்ஸான முதல் நாள் இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் ஐந்து நாள் தொடர்ந்து காலையிலே ஈரத்துணியோடு சாப்பிட்ற ஒரு வழிமுறை இருக்குது. நீங்கள் அப்படியும் கடைப்பிடிக்கலாம், இப்படியும் கடைப்பிடிக்கலாம். என்ன இந்த இலந்தை இலை, மிளகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க பூண்டு, இந்த கலவை பார்த்தீங்கன்னாக்க நீராகாரத்தில் நம்ம வயிற்றுக்குள்ளே போகணும். மூணு நாளும் நல்லா தங்கி வேலை செய்யணும். இது பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை உருட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீராகாரம் பார்க்குறேன். இதுதான் உருண்டை. அடுத்தது நீராகாரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருண்டை அஞ்சு உருண்டை கூட நீங்கள் பங்கிட்டுக்கலாம். பங்கிட்டு வாயில் போட்டு முழுங்கிட்டு நீராகாரத்தை குடிச்சிக்கலாம். இப்படி இப்படி சின்ன சின்னசாக உருண்டையாக போட்டுக்கலாம். இல்லை நீராகாரத்தில் கலக்கி தான் குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நீராகாரத்தில் கலக்கியும் குடிக்கலாம். பாருங்கள், என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீராகாரம் இருக்குது பாருங்கள். பழைய சோறு தெரியுதுங்களா? இதுதான் நீராகாரம். இந்த நீராகாரம் தண்ணியில் உப்பு போடாமல் தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், சாதம் இருக்குது. சாதம் இருக்குங்களா? பழைய சோறு பாருங்கள், பழைய சோறு தான் இருக்குது சாதம். இந்த சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது பிசைஞ்சு வச்சுருவோம். இதில் உப்பு போட்டுக்க மாட்டோம். இந்த தண்ணியை அப்படியே விட்டுட்டோம்னா இந்த சாதம் கீழே போயிடும். தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இங்கே உருண்டை வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை இது மாதிரி உருண்டையாக வச்சுருக்கோம் பாருங்கள். இது வாயில் போட்டு முழுங்கிக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இது ஒரு சொம்புன்னு வச்சுக்கோங்க. இந்த சொம்புல நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களே, இது சின்ன சின்ன உருண்டை போட்டு முழுங்கிறதுக்கு ஒன்றா போனால் பார்த்தா இவ்வளோ பெருசு வரும், இவ்வளோ பெருசு உருண்டை வரும், சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாக்க இது உள்ள போட்டு நீராகாரம் தண்ணி சாதம் உள்ளே போகாமல், இது சொம்புன்னு நினச்சிக்கோங்க. நான் கிளாஸில் காமிக்கிறேன், கண்ணாடி கிளாஸில் தெரியுமேனு. இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றிடணும். ஊற்றிட்டு நேரில் உருண்டை போட்டு வாயில் போட்டு முழுங்கிக்கலாம்னா சரி, இல்லைன்னா பாருங்கள் இந்த உருண்டை இருக்குல்ல, இதை வந்து இப்படி உடச்சி விட்டு இப்படி உடச்சி விட்டு பாருங்க, இப்படி கலக்கினாலும் சரி.
பாருங்கள், இப்படி கலக்கினாலையும் சரி, இப்படி கலக்கிட்டு இப்போ ஒரு கிளாஸ் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு கிளாஸ் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வயிற்றுல பீரியட்ஸான மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள், ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் விட்டுடுங்க. உதிரப்போக்கான மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய தண்ணி குடிங்க, நீராகரமான உணவுகள் எடுத்துக்கோங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வெத்தலை பாக்கு போடும்போது புகழ போடாதீங்க, போதை பழக்கங்கள் பயன்படுத்தாதீங்க. யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி போடுறாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கும் இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்னு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஆரம்பமாக உப்பு, மிளகா, புளி, காரமெல்லாம் கொஞ்சம் பாதியாக சாப்பிடுங்க, ஒரு மூணு நாளைக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருவாடு, கத்திரிக்காய், மீன், அகத்திக்கீரை, பாவக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் தவிர்த்துருங்க. மீன் நார்மல் ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே குழந்தை தங்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ தகவல் இது, சரிங்களா? ஒருவேளை இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த உதிரப்போக்கு தள்ளி போகுது, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்றவங்க, நார்மலாக கட்டி நீர் கட்டி நார்க்கட்டி இருக்குது கர்ப்பப்பையிலன்றவங்க நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இது ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு முறை மூணு நாள் தொடர்ந்து எடுக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மூணு நாள் தொடர்ந்து எடுக்கலாம். இல்லை கர்ப்பப்பை எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மூணு நாள் தொடர்ந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சது. பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லாதவங்க எடுக்க வேண்டாம். அவங்க நார்மலாக இருந்தாவே போதுமானது. கடைப்பிடிச்சு பாருங்கள். இந்த மாதவிலக்கு சுழற்சி முறை மாறி மாறி இருக்குது, இல்லை வரவே இல்லை, இல்லை தள்ளி போகுதுன்ற நிலை மாறும். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். இதில் கருமுட்டை வட வளர்ச்சி இல்லை, வெடிக்கலைன்றது சரியாகும். கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குது, இல்லை வளர்ச்சி இல்லைன்றதையும் சரியாகும். இது முதலாவது மாதம் நீங்கள் எடுங்க. பெண்கள் குறிப்பாக எடுத்துட்டு இதில் நார்க்கட்டி இருக்குது, நீர்க்கட்டி இருக்குது, பிசிஓடி பிரச்சனை இருக்குன்றவங்களுக்கும் கண்டிப்பாக இதுவே நல்ல பலனாக கொடுக்கும். இதிலே பார்த்தீங்கன்னாக்க முதல் மாதம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக அதிகாலை நான்கு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே ஆண் பெண் இருப்பாளருமே திருமணமானவர்கள், குழந்தைக்கு முயற்சி செய்பவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது ஆரோக்கியமானது. முதல் மாதத்திலே கண்டிப்பாக குழந்தை நிற்கும். அப்படி இல்லைன்னா இரண்டாவது மாதம் இதே முறையை முயற்சி பண்ணுங்கள். மூன்றாவது மாதம், நான்காவது மாதம், ஐந்தாவது மாதம் வரையும் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். அதுக்கு மேலே முயற்சி பண்ணலாம். ஆனால் அதற்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாகவே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் நிறைய இருக்கு பேர் இருக்காங்க. கமெண்ட்ஸில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஏன் நேரடியாக போய் நான் வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட பத்து வருஷமாக குழந்தை இல்லை, அவங்க பார்க்காத டாக்டர் இல்லை, சாப்பிடாத மாத்திரை இல்லை, போகாத கோயில் இல்லை, செயற்கை கருத்தரமை எல்லாம் போய் தோல்வி அடைஞ்சு இந்த மருத்துவ முறையை பார்த்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி ஆண் குழந்தை இருக்குது, ஒரு வயசில் ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இது ஏன் சொல்ல வரேன்னா, நான் எந்த மருத்துவத்தையும் குறை சொல்ல, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுற ட்ரை பண்ணுறேங்க. ஒரு முறை இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் தான் சொல்கிறேன். இது ஒரு மருத்துவ முறை. இதே மருத்துவ முறையில் பீரியட்ஸான முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள், அஞ்சு நாளும் தொடர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு இருக்குது. அது எப்படின்னா, இதே இழந்த இலை தான். இதே இழந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறிச்சுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொழுந்தா இருக்கு பாருங்க. இது மாதிரி கொழுந்த இலையை பார்த்தீங்கன்னா நல்லா பறிச்சுக்கிறோம். இப்படி நல்லா பறிச்சுக்கிறோம். பறிச்சுக்கிட்டு நல்லா இவ்வளோ ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு கைப்பிடியாக இழந்த இலை கையை பிடிச்சி போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மூன்று பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு மிளகு நல்லா அரைச்சி நீராகாரம் உப்பு இல்லாமல் போட்டு காலைல ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் தண்ணியை ஊற்றிட்டு தலைக்கு ஃபுல்லாக ஊற்றிக்கின்னு, இல்லை குளத்தில் இறங்கிட்டு, இல்லை வெறும் தண்ணியை ஊற்றிட்டு ஈர துணியோட ஃபஸ்ட் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் ஃபினிஷ் ஆன, அதாவது மாத விளக்கு ஆகிற ஃபஸ்ட் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய தந்தை பார்த்தீங்கன்னாக்க ஈரத்துணியில் இதை வந்து அவங்க ஈரத்துணியோடு வர சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மேலே ஒரு டவல் போட்டுக்கிட்டு ஈரத்துணி இருக்கும், அந்த அவர் சொட்ட சொட்ட தண்ணி விழுகும், மேலே ஒரு டவலை போத்திக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சொம்புல அதிகாலையில் எங்கள் அப்பா கொடுப்பாரு. இதுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதில் குழந்தை நின்றுருக்கு. அப்படியும் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை தண்ணி ஊற்றிக்கும் போது பார்த்தீங்கன்னா குளிருது அப்படின்ற போது தண்ணி ஊற்றாமல் கூட ஈரத்துணியில், அதாவது தண்ணி ஈரத்துணியோடு வராமல் நார்மலாக நீங்கள் பீரியட்ஸான முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது, நாலாவது நாள், ஐந்தாவது நாள் அதிகாலையில் ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கும் இதே பத்திய முறைகள் தான். அப்போ ரெண்டு முறையில் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க. ஒருவேளை ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, விந்தணுக்களின் குயர்பாடு வந்து ஜீரோ கவுண்டிங் இருக்குது, மொர்டாலிட்டி அப்படின்றவங்களுக்கு ஜீரோ கவுண்டிங் வந்து மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆன பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏதோ ஒரு குடும்பத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் பெற்றாக்க, குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைச்சாக்க, எங்களுக்கு வீடியோ போட்டோம், இதை பார்த்து கிடைச்சிருக்கே அப்படின்னு ஒரு சந்தோஷம் தானே. அதனால் இந்த வீடியோ முடிஞ்சாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. எந்த ஒரு தம்பதியும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவங்கள காயப்படுத்தாதீங்க. அவங்கள உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க, அவங்களுக்கு உறுதுணையாக இருங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. இதுவே மிகப்பெரிய சந்தோஷம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.